ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 41. ஸ்ரீருத்ர உவாச்ச கோபகாலோ யுகாந்தஸ்தே ஹதோயம் அசுரோ அல்பக தத்சுதம் பாஹி உபஸ்ருதம் பக்தம் தே பக்தவத்சல. Word by word meaning. Sri Rudra உவாச்ச, சிவபெருமான் துதி செய்தார். கோபகால தங்களுடைய கோபத்தை காட்டும் சரியான நேரம் பிரபஞ்சத்தை அழிப்பதற்கு. யுக அந்த யுக முடிவாகும். தே தங்களால், ஹத கொல்லப்பட்டான், அயம் இந்த, அசுர பெரிய அசுரன், அல்பக மிகவும் அற்பமானவன், தத் சுதம் இவனது மகனை பிரகலாத மகாராஜனை, பாகி காத்தருளுங்கள், உபஸ்ருதம் சரணாகதியடைந்து அருகில் நிற்கும், பக்தன் பக்தன், தே பெருமானாகிய தங்களுடைய, பக்தவத்சல தமது பக்தனிடம் மிகவும் அன்பு கொண்ட பகவானே. டிரான்ஸ்லேஷன். சிவபெருமான் கூறினார், யுகத்தின் முடிவே தங்களுடைய கோபத்தை காட்டுவதற்கான சரியான நேரம். பக்தர்களிடம் இயற்கையாகவே அன்பு கொண்டுள்ள பகவானே, இப்போது அற்ப அசுரனான இந்த இரண்யகசிபு கொல்லப்பட்டு விட்டதால் இவனுடைய மகனும் பூரண சரணாகதி அடைந்த பக்தனாக அருகில் நிற்பவனுமான இந்த பிரகலாதனை காத்தருளுங்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஜட உலகை படைத்தவர் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். சிருஷ்டியில் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று பிரிவுகள் உள்ளன. ஒவ்வொரு யுக முடிவிலும் வரும் அழிவு காலத்தின் போது பகவான் கோபாவேசம் அடைகிறார். அந்த கோபத்தின் ஒரு பகுதி சிவபெருமான் மூலம் வெளிப்படுத்தப்படுகிறது. எனவேதான் சிவபெருமான் ருத்திரன் என்று அழைக்கப்படுகிறார். இரண்யகசிபுவை கொல்வதற்காக பகவான் கடுங்கோபத்துடன் தோன்றிய பொழுது பகவானுடைய அந்த மனோபாவத்தைக் கண்டு அனைவருமே அஞ்சி நடுங்கினார்கள். ஆனால் பகவானுடைய கோபமும் அவரது திருவிளையாடலே என்பதை அறிந்திருந்த சிவபெருமான் அச்சப்படவில்லை.
பகவானுக்காக தான் கோப நாடகத்தை நடத்த வேண்டியிருக்கும் என்பதை சிவபெருமான் அறிவார். கால என்பது சிவபெருமானை பைரவரை குறிக்கிறது. கோப என்பது பகவானுடைய கோபத்தை குறிக்கிறது. இந்த இரண்டு சொற்களும் கோபகால என்று இணையும் பொழுது யுகத்தின் முடிவு என்பதை குறிக்கிறது. பகவான் கோபாவேசத்துடன் தோன்றக்கூடும் என்ற போதிலும் உண்மையில் தமது பக்தர்களிடம் அவர் எப்பொழுதும் அன்பு மிக்கவராகவே இருக்கிறார். அவர் ஒருபோதும் வீழ்ச்சியடையாதவர், அவ்யயாத்மா என்பதால் கோபத்துடன் இருக்கும் பொழுது கூட அவர் தமது பக்தர்களிடம் அன்புடன் நடந்து கொள்கிறார். ஆகவே பூரண சரணாகதியடைந்த பரம பக்தரான பகவானுக்கு ஆகவே பூரண சரணாகதியடைந்த பரம பக்தராக பகவானுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த பிரகலாதரிடம் பாசமுள்ள ஒரு தந்தையைப் போல நடந்து கொள்ளும்படி சிவபெருமான் பகவானிடம் கூறினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 41 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.